ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தைப்பூசம். தைப்பூசத்துக்கு எங்கள் வீட்டில் மத்தியான சாப்பாடு வந்து ரெண்டு மூணு தொட்டுக்கையோட சாம்பார் தான். நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா நிறைய வெரைட்டி செய்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகிடும். நான் செய்ய செய்ய என்னென்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து இன்றைக்கி நான் அரைச்சி விட்ட சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்கு வெண்டைக்காய் வதக்கிட்டு இருக்கேன். இதோட முருங்கைக்காவும் கத்திரிக்காய் போட்டு சாம்பார். இதுக்கு வந்து தண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இதை சுடு தண்ணி தான் ஊற்றணும் வதக்கினதுக்கப்புறம். வதக்கிட்டு இப்போ அதை விட்டு நம்ம வாழைக்காய் பொரியலை பண்ணிடுவோம். இந்த அடுப்பு ஃப்ரீயாக தானே இருக்குது. வாழைக்காய் பொரியலை பண்ணிட்டோம்னா அதில் அடுத்தடுத்தது பண்ணிடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். இது பிஞ்சு வாழைக்காய் தான், தண்ணி தெளித்து தான் வேக வைக்கணும். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இந்த வெண்டைக்காய் வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம் காயை வேக வைக்கிறதுக்கு. அதில் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி தூள்.
மிளகாத்தூள், உப்பு போட்டு, உப்பு இதில் வந்து பச்சை மிளகா போட்டுக்குவோம். மீதி பச்சை மிளகா இதில் போடும். வெந்தோடனே பருப்பு ஊற்ற வேண்டியதுதான். புளி ஊற வைக்கணும். புளியை கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுக்குவோம். சாம்பார் வெந்நீரில் ஊற வச்சா நல்லா கரைக்கலாம். இப்போ வாழைக்காயை சேர்த்துக்குவோம். நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கிக்கணும். பொரியல்னால் ரொம்ப சின்னதாக கட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ரொம்ப பிஞ்சு வாழைக்காய். தண்ணி சும்மா கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் அவ்வளோதான். இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்குவோம், அப்போ தான் வேகும். இப்போ பரங்கிக்காய் பச்சடி பண்ணிக்குவோம். இது வந்து என்னோடய ஆல் டைம் ஃபேவரெட்டு. அதனால் எப்போ செஞ்சாலும் இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கப்போ அது ஒன்று வச்சுக்குவேன். விசேஷ நாளில் இந்த தொட்டுக்க இல்லாமல் நான் செய்ய மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிச்சு, வரமிளகாய் போட்டுக்கலாம். இந்த பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பரங்கிக்காய் சேர்த்தாச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். போதும். மூடி வச்சாச்சு. இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ நம்ம பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு ஊற்றிடலாம்.
புளியும் ஊற்றிடலாம். புளி ஊற்றி ஓகே, இது தேங்காய் அரைச்சி ஊற்றி நம்ம தாளிக்க வேண்டியதான். இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாம்பார். எப்போயுமே பருப்பு புளியெலாம் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் தாளித்து ஊற்றணும். தேங்காய் அரைச்சிக்கிறேன். இப்போ வாழைக்காய் வெந்துருச்சு. நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்புத்தூள் சேர்த்துக்குவோம். இறக்க போகிறப்ப போட்டோம்னா வாசமாக இருக்கும். ஓகே, இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். வாழைக்காய் பொரியல் ரெடி. ஒரு தொட்டுக்க ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு சாம்பார் பொடி இருந்தால் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நான் தீந்து போச்சு எனக்கு சாம்பார் பொடி. அதனால் இப்போ உடனே வறுத்து உடனே அரைச்சிடலான்ட்டு இப்போ ரெடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கடாயில் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சம், சும்மா இப்போதைக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நுணுக்கிறேன். அப்புறம் வந்து சோம்பு கொஞ்சம், ஓகே, முழு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ போடுவோம் ஜீரகத்தை. ஆஃப் பண்ணிட்டு நான் ஜீரகம் போடுறேன். ஏன்னா இது கொஞ்சம் கனமாக இருக்கும் இந்த எண்ணெய் சட்டி, அந்த ஹீட்லேயே இது செவந்துடும். ஓகே, இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காய் சேர்த்து அரைக்கணும். இதை ஆற வச்சுட்டு வரேன். மொதல் பரங்கிக்காய்க்கு இப்போ வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்குவோம். போதும். இப்போ தேங்காய் பூ கொஞ்சம். ஓகே, பரங்கிக்காய் பச்சடியும் ரெடி. எவ்வளோ சீக்கிரம் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். அது ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் அரைச்சிட்டு வந்தோம்ல, அதை ஊற்றிடலாம்.
ஓகே, இப்போ தாளிச்சு ஊற்றிடலாம். பக்கத்தில் கடாய் போட்டேன், தாளிச்சு ஊற்றுவோம். சாம்பாருக்கு எண்ணெய் ஊற்றிடலாம், தாளிக்க போகிறோம். கடுகு, இப்போ கடுகு வெடிச்சிருச்சு, ஜீரகம் போட்டுக்கலாம். வரமிளகாயும் கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிக்க வேண்டியதுதான். கருவேப்பிலை செவரட்டும். பெருங்காயம் போட்டுக்கலாம். பருப்போடையே நான் வைப்பேன், இன்றைக்கி வைக்க மறந்துட்டேன், அதனால் தாளிக்கிறப்ப போடுறேன். ம் இப்போ சாம்பார் எடுத்து ஊற்றிடலாம். உடனே க்ளோஸ் பண்ணணும், அப்போ தான் அந்த சாம்பார் தாளித்த வாசம் அதிலே இருக்கும். ஓகே, சாம்பார் ரெடி. அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு செய்ய ஆரம்பிச்சிடுவோம். எண்ணெய் ஊற்றிடுவோம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் ஜீரகத்தூள் கொஞ்சம். ஜீரகத்தூள் எங்கே வச்சேன்? இருக்கு. ஜீரகத்தூள் கொஞ்சம். நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ தக்காளியும் கருவேப்பிலை கொத்தமல்லி. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சால்ட்டு போடுவோம் இதுக்கு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். அது சாதத்தை வச்சுட்டு இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது ஒரு நிமிஷம் இருக்கட்டும், ஏன்னா மிளகாத்தூள் வாசனை போகணும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போடுவோம். சாதம் வச்சாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்குவோம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து அடுத்தது முட்டைக்கோஸ் கூட்டு மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. அடுத்தது கொஞ்சமாக பாசிப்பருப்பு பாயசம் வைக்க போகிறோம். இப்போ முட்டைக்கோஸ் கூட்டுக்கு வந்து முட்டைக்கோஸ் வெந்துகிட்ருக்கு, உப்பும் முட்டைக்கோஸும் வெந்துகிட்ருக்கு. பாயசத்துக்கு ரெடி பண்ணுறேன். அடுத்தது பாயசத்துக்கு முந்திரி பருப்பு திராட்சையும் வறுத்து எடுத்துக்குவோம். அப்புறம் இதிலே நம்ம பாயசம் வச்சிடலாம். அந்த நெய்யில் செவரட்டு இப்போ திராட்சையும் சேர்த்துருவோம். சரி, செவந்துருச்சு. இதை எடுத்து வேறு இடத்துல எடுத்து வச்சுருவோம். இந்த கடையில் நான் பாசிப்பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். ஏற்கனவே நான் வந்து ட்ரையாக வறுத்துட்டு தான் நான் வந்து பாசிப்பருப்பை வேக வச்சேன். நீங்களும் அதுமாதிரி லைட்டாக வறுத்து செஞ்சால் பாயசம் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வெந்நீர் வச்சு வச்சு அப்புறம் ஊற்றுங்க. பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது வெந்த பருப்பில். ஓகே, போட்டாச்சு. இதில் உப்பு போட்டுக்குவோம். இப்போ இப்போ வந்து கல் உப்பு போட்டுக்குவோம். அதுதான் இனிப்பு எடுத்து கொடுக்கும். நம்ம இதை ஒரு கொதிக்க ரெண்டு கொதி கொதிக்கட்டும். நான் போய் இந்த வெல்லத்தை நுணுக்கிட்டு வந்துடுறேன். ஓகே, நான் மண்டை வெல்லம் தான் நுணுக்கி வச்சுருக்கேன், அதை தான் போடுறேன் இன்னைக்கு. நல்லா தூளாக நுணுக்கி போடணும், இல்லாட்டி கரையிறதுக்கு லேட்டாகும். வேறு என்ன, சேமியா பாயசத்தை விட இந்த பாசிப்பருப்பு பாயசம் தான் சூப்பராக இருக்கும், எனக்கு பிடிக்கும். ம் போதும். நல்லா வெல்லம் கரையிற வரைக்கும் கொதிக்கட்டு. இந்த பாசிப்பருப்பு பாயசத்துக்கு தேங்காய் வறுத்து போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். ஏன்னா பாசிப்பருப்பையும் லைட்டாக வறுக்கிறோம்ல, அதுமாரி தேங்காயும் வறுத்து போட்டால் வாசமாக இருக்கும். அதுதான் வறுத்துட்டு இருக்கேன். இப்போ இதை எடுத்து இதில் சேர்க்க வேண்டியதுதான். ஓகே, இப்போ வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துருவோம்.
அவ்வளோதான். இது ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டும். தேங்காய் போட்டு நம்ம முந்திரி பருப்பு திராட்சையும் போட்டு நிப்பாட்டிட வேண்டியதுதான். பாயசம் ரெடி. கொதிக்கட்டும். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ண வேண்டியதான். நம்ம முந்திரி பருப்பு திராட்சையை சேர்த்துருவோம். இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிட போகும்போது நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இல்லாட்டி நம்ம சாப்பிடும் போது திக்காயிடும். இந்த பாருங்க, இந்த இதில் நிப்பாட்டினா போதும். ஓகே, ஆஃப் பண்ணிடுவோமா? பாயாசம் ரெடி. இன்னும் கூட்டு ஒன்று தான் பெண்டிங். இப்போ முட்டைக்கோஸ் கூட்டுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஆ, கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு, அது தெரியாமல் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். வரமிளகா போட்டுக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும். சோம்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம வேக வச்ச முட்டைக்கோஸை சேர்த்துருவோம். இதிலே பாசி பருப்பு கொஞ்சம் வேக வச்சதை எடுத்து வச்சுருந்தேன். பாயசத்துக்கு வச்சேன்னா அது கொஞ்சம் வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துருவோம். தேங்காய் எல்லாம் சேர்த்துடலாம் ஒன்றா. தேங்காய், அடுத்தது மிளகாத்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக, மஞ்சள்தூள், உப்பு. முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி. கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வைப்போம். ஓகே, முட்டைக்கோஸு பாசிப்பருப்பு கூட்டு ரெடி. இதையும் ஆஃப் பண்ணிடுவோம். அடுத்தது ரசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தைப்பூச சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது என்ன? பரங்கிக்காய் பச்சடி, வாழைக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் வந்து அப்பளம், அதை விட்டுட்டு நான் சொல்கிறேன்.
அப்பளம்,
அடுத்தது பாசிப்பருப்பு பாயாசம், அப்புறம் சாம்பார், அரைச்சி போட்ட சாம்பார்.
சாம்பார்,
ஓகே, எது ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுவோம்?
பொரியல், சாம்
ஃபஸ்ட்டு எதை சா சாப்பாடையா? ஓகே, எடுங்க. நீனும் வாங்கிக்கோ. ம் ரெண்டு பேரும் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள்.
நானே சாப்பிடுவேன்.
இரு, சாம்பார் உனக்கு உருளைக்கிழங்கு வச்சு விட்டவா?
ஆ, இல்லை, நானே சாப்பிடுவேன்.
ம்
போதும்.
நீனே சாப்பிட்றியா? அண்ணனை கூட்டி விட ரெடி. ம் சரி, நீ சாப்பிடு.
வணக்கம்.
உனக்கு என்ன வைக்க? உருளைக்கிழங்கு வைக்கவா?
வணக்கம்.
வாழைக்காவுமா?
எப்படி இருக்கு?
நான்
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
நானும் சாப்பிட்றேன்.
சாம்பார் எப்படி இருக்கு பாப்பா? சாம்பார் நல்லா இருக்கு. இந்த கொத்தமல்லி அவளை டிஸ்டர்ப் பண்ணுது. சாப்பிடு. சாம்பார் எப்படி இருக்குன்னு சொல்லு.
அழகம்
நல்லா இருக்கா? நீ தொட்டுக்கு சாப்பிடு. எதோ எது உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லு சாப்பிட்டுட்டு.
ரொம்ப பிடிச்சது எனக்கு உருளைக்கிழங்கு.
வா, உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிச்சிருக்காப்பா? ஓகே, இப்போ அம்மா சாப்பிடவா? அம்மா உருளை
ஆ, உருளைக்கிழங்கு
இரு வரேன். எனக்கு வந்து பரங்கிக்காய் பச்சடி தான். சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இன்றைக்கி. அடுத்தது பாயசம். பாயசம்
நான் எது குடிக்கிறேன்?
இரு வரேன். பாயசம் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணு.
ம்
நாக்கா அக்கா
சூப்பராக இருக்கு.
சேமியா பாயசத்தை விட எனக்கு இந்த பாயசம் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அப்பளம் ஒரு வாய் வச்சு சாப்பிட்டு பார்க்கணும். பாயசத்தை சூப்பராக இருக்கும்.
நானும் பார்ப்பேன்.
அப்பளம் ஒரு வாயும்
தொட்டு சாப்பிடுறேன்.
பாயசம் ஒரு வாய். ம் தொட்டு சாப்பிடு. இந்த பாயசத்தையும் வச்சு சாப்பிட்டு நல்லாயிருக்கும்.
ஆ, நல்லா இருக்கு.
ம் மீன் உண்மையுமே அப்பளமும் பாயசமும் செம்ம காம்பினேஷன் தான். பாயசம் ஒரு வாய் போதுமா?
ம் போதும்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றோம். ஒரு இலையில நானும் பாப்பாவும் சாப்பிட ரெடி ஆகிட்டோம். இப்போ தான் குளிச்சுட்டு வந்தான். இவனுக்கு இனிமேல் தான் போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை லைக் பண்ணுங்க.
சொல்லு சொல்லு. Very good.
மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.
Bye friends.
Bye friends.
Bye friends. நல்லா இருக்கு.